இங்கே கார்ல இருந்து ஒருத்தர் இறங்கி போவார். டிரைவர்கிட்ட சொல்ல, ஏய் நல்லா நிழல் பார்த்து நிறுத்து, எதில் மரத்து நிழல் பார்த்துல நிறுத்து அப்படின்னு. அதில் நம்மால் கிராஸ் பண்ண மரத்து நிழலை பார்த்து நிறுத்துறதுக்கிட்டும் அதுக்கு முதல்ல ஒரு மரத்தை நடணும்ல, நடணும்ல ராஜா. உனக்கு என்ன சொல்லி என்ன இருக்கு? ஏதாவது படிக்கிறியா? படித்தா அது குறித்து சிந்திக்கிறியா? உலகத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறியா? இந்த மண்புழு இருக்குல்ல, மண்புழு, அற்ப மண்புழு, இந்த கையில் வச்சா உனக்கு அருவருப்பாக இருக்கும், கீழே போட்டுருவேன். பார்க்க அருவருப்பாக இருக்கிற மண்புழு இந்த உலகில் செய்கிற பணியை எந்த உயிரினும் செய்யலைங்கிறான். என்ன செய்யுது? தன் வாழ்நாளில் 40,000 முறைகள் இந்த பூமியை உழுகுதுங்கிறான். கீழே மண்ணை சாப்பிட்டு மேலே போடுதுறா, மேலே மண்ணை சாப்பிட்டு கீழே கொண்டு போடுதுறா, இந்த பூமியை உழுகுதுறா, வளப்படுத்துறாங்கிற மண்புழு. அந்த மண்புழு செய்கிற மகத்தான பணியை கூட உலகில் எந்த உயிரினும் செய்யல. மனித வாழ்க்கைக்கு மண்புழு கூட பயன்படும். கேடுகட்ட இந்த மதமும் சாதியும் ஒரு மயிருக்கும் பயன்படாது. நீ அதை கடி பிடிச்சிக்கிட்டே என் ஜாதி, ஏ என் மதம். பட்டுக்கோட்டை சொல்றான்ல, புத்தர் வந்தார், பின்பு ஏசி வந்தார், காந்தி வந்தார், என்னென்னமோ சொன்னாங்க, எதை எழுதியோ எழுதித்தான் வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்டான். இயேசுவை படிச்சா, புத்தனை படிச்சா, காந்தியை படிச்சா, நபிகளை படிச்சா, என்ன பண்ண நீ? என்ன பண்ண? என்ன பண்ண? இந்த பூமிக்கு நீ ஒரு வழிபோக்கன், அந்நியன், ஸ்ட்ரேஞ்சர்ங்கிறார் நபிகள். நீ வழிபோக்கன் தான்டா, வந்தியா இருந்தியா போயிடுறாங்கிறார். நீ வாடகை வீட்டில் குடியிருக்க வந்தவன். வீட்டு உரிமையாளரிடத்தின் வீட்டை ஒப்படைக்கும் போது எப்படி பத்திரமாக ஒப்படைப்பியோ அப்படி இந்த பூமியை உன் சந்ததியினிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும். நீயே வாழ்ந்து தீர்த்து விடுவதற்கு உன்னுடைய சொந்தம் கிடையாது. இது உனக்கானது இல்லை, உன் பிள்ளைகளுக்கானது. அது அவனுக்கானது, அவன் பிள்ளைகளுக்கானது.